ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தங்க ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் சார்.
பாருங்க, நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு வந்திருக்கோம். பெருமாநல்லூர் ஈஸ்வரன் கோயிலுக்கு. காலையிலேருந்து கிளம்பி கிளம்பி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. மாமா வரேன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா சரி நீங்கள் போயிட்டு வந்துடுங்கப்பா, வீட்டுக்கு வந்துட்டு கூப்பிடு, அப்புறம் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் நாங்களாம் இப்போ கிளம்பி பஸ்ஸில் வந்துட்டோம். நான் அண்ணா வந்துட்டுருக்கான். எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட போகிறோம். மெயினாக எல்லாத்துக்கும் ஆடி 18 தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் கோயிலுக்கு போனீங்களா? உங்கள் வீட்டில் இந்த 18 எப்படி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆதிக்குட்டி ஆமாம், இந்த ஆதிக்குட்டி வச்சுட்டு இங்கே கூட்டமாக வேறு இருக்கும், வண்டியெல்லாம் நிறையா இருக்குது, பார்த்தாலே இதாக இருக்குது.
நீங்களே கோயிலுக்கு போனதை சொல்லுங்கள்.
இவனை வச்சுட்டு எப்படி போய் சாமி கும்பிட போகிறோன்னு தெரியல. இல்லைம்மா?
ஆமாம்.
அண்ணா வந்தானா அண்ணன் கிட்ட தள்ளிட வேண்டியதுதான், நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா? சரி போகலாம் இரு, போகலாம் இரு.
அது பிச்சு
அதை பிச்சை தரணும் மாமா. அங்கே வந்ததுலேருந்து வாயே ஓய மாட்டேங்குது ஆதிக்குட்டிக்கு. சரி அவனுக்கு பிச்சு கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிடலாம். உங்களுக்குலாம் இன்றைக்கி எப்படி போகுதுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சரி சாமி கும்பிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
எங்கே எடுத்துக்கணும்?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு நம்ம வெளியே வந்தாச்சு. பஸ் ஸ்டாப் போயிட்டுருக்கோம். இன்னும் பஸ் ஏறுறதுக்கு. திருப்தியாக எல்லாருமே சாமி கும்பிட்டோம். எட்டாளுக்கு ஒரு சிட்டாளுங்கிற மாதிரி ஆதிக்குட்டி நாங்கள் எத்தனை பேர் இருந்தாலும் வச்சு சமாளிக்க முடிய மாட்டேங்குது. எல்லாத்துக்கும் டஃப் கொடுக்குறோம். என்னம்மா இங்கே பாரு தங்கம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டுக்கு போயிட்டு தான் ஏதாவது சமைக்கணும். மாமாவுக்கு வீட்டுக்கு போயிட்டு ஃபோன் பண்ணணும், வரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்குலாம் இந்த நாள் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. காயத்ரி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா காலையிலேயே. நான் எங்கேயுமே போகல. உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, உடம்பு சரியில்லை. இல்லை நான் பண்ணுற தப்பு தான், உங்களுக்கே தெரியும். நல்லா சரி பண்ணிக்கலாம் நான் நினைக்கிறேன். ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருது, வந்தவுடனே நம்மளுக்கு மைண்ட் அங்கே தான் போகுது. நான் திருத்திக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ், சாரி. சரி, இன்றைக்கி ஆடிப்பெருக்கு. முக்கால்வாசி நான் நிறைய நோம்பிகளுக்கு வந்து நான் வீடியோவே போடுறதில்ல சரியா. சரி, இப்போ காயத்ரி தான் அனுப்பிச்சிருந்தேன். இப்போ தான் நான் வீடியோ பார்த்தேன். காலையில் அனுப்பிச்சது இப்போ தான் பார்த்தேன். காலையிலே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நானும் பதிலுக்கு உங்களுக்கு சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் அட்டாச் பண்ணி இந்த வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பை.